பெருந்தலைவர் காமராஜரையா அவர்களுடைய வம்சத்தில் பிறந்த சான்றோரின இளைஞர்களுக்கும் மாவீரன் கராத்தே செல்வனுடைய அன்புக்குரிய அன்பு சொந்தங்களுக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை கழனி வீரனின் தாழ்மையான வேண்டுகோள். நம்ம ஒவ்வொரு கட்சிகளையும் தாங்கிக்கிட்டு இருக்கோம். நாடார்கள் தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், தென்காசி மாவட்டமாக இருக்கட்டும், திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், கொங்கு பகுதியில் இருக்கட்டும், ஒவ்வொரு பகுதிகளிலும் நம்முடைய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக இனி வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், பாராளுமன்ற எலெக்ஷனாக இருக்கட்டும், நம்ம தொகுதி நம்மளுடைய நாடார்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு ஆயத்த பணியை உருவாக்குறோம். அதாவது இங்கே வந்து கோடி கோடியா கொட்டி நாடார்களை விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நாடார்கள் விலை கொடுத்து வாங்குற இனத்துல பிறக்கல. நாடார்கள் ஒரு செடியூலை உருவாக்கணும். காசுக்காக மாரடிக்கிற கூட்டம் கிடையாது நாடார்கள். தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனைனா தலையே போனாலும் தலை நிமிர்ந்து நிற்கணும். அப்படிப்பட்ட வீர மரபில் சேர சோழ பாண்டியர் இனத்தில் பிறந்தவர்கள், அனைத்து சமுதாயத்தையும் வாழ வைத்து வாழ்ந்த இனத்தில் பிறந்தவர்கள். நம்முடைய இனத்தை நாம தான் மீட்டெடுக்கணும். இனி அரசியல்ல புதியதொரு மாற்றத்தோடு இனி ஒவ்வொரு பாராளுமன்ற எலெக்ஷனையும் சட்டமன்ற எலெக்ஷனையும் சந்திப்பதற்கு சான்றோர் நாடார் இளைஞர் படை களம் இறங்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் சந்தனராஜ் என்ற ஒரு அண்ணாச்சியை இறக்கி விடுதோம். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இது போல பல்வேறு மாவட்டங்களில் நாடார் அமைப்புகள் சார்பாக சான்றோர் இளைஞர் படை சார்பாக இந்த வருடம் களத்தில் இறக்குறோம். மாவீரன் கராத்தே செல்வனுடைய வீரம் மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்து வளரப்போகிறது. காமராஜரைய விட்ட குறை தொட்ட குறை அனைத்தையும் நாடார் சமுதாயம் தலை தோங்கி வாழ போகிறது. இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்கிய பட்டி வீரன் பட்டி ஐயா, தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பேர் வாங்கி கொடுத்த சங்கரலிங்க நாடார், மாப்போ சிவஞானம் ஐயா, அதே மாதிரி அறிவானந்த பாண்டியன் ஐயா, இதே போல எண்ணற்ற தியாக சூடர்கள் வாழ்ந்த இந்த பூமி, மாவீரன் வெங்கடேச பண்ணையார் ஐயா, இவர்களை போல நல்ல உள்ளங்களை மீண்டும் தமிழக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு நாடார் தொகுதியில நாடார்களை கட்டமைத்து நாடார்களை ஷெட்யூல் பண்ணி நாடார்களுக்கு ஒற்றுமையை உருவாக்க போறோம். இங்க காற்று காசுக்காக விலை போகிற தாழ்ந்த இனத்துல பிறக்கல, தன்மானத்தோடு வாழக்கூடிய வீர சத்திரிய இனத்துல பிறந்தவன் எவனும் தன்மானத்தை விட்டு கொடுக்காங்க. நாடார்னா நெஞ்சில மாஞ்சா இருக்கணும், நாடார்னா ஒற்றுமை இருக்கணும், நாடார்னா நம்மளுக்குன்னு ஒரு தைரியம் இருக்கணும். நம்ம இனத்தை வந்தவன் போனவன் ஆளக்கூடாது, எவனும் இனி ஆளக்கூடாது. நாடாரை கட்டமைப்பதற்கு நாடார் தான் ஷெட்யூல் உருவாக்கணும். அதற்கான ஒரு ஷெட்யூலை தூத்துக்குடி மாவட்டத்தில் சந்தனராஜனை ஏற்படுத்தி தூத்துக்குடி மாவட்டத்தை தன்னுடைய செயல்பாட்டுகளை உருவாக்குறாரு. அதே மாதிரி தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எந்த கட்சியிலையும் நாங்கள் இதுவரை எதையும் கேட்கல. எங்களுடைய செயல்பாடு நாடார்களை கட்டமைப்பது மட்டும்தான். இவன் கழனி வீரன் செல்வினனுடைய வீரமும் காமராஜருடைய விவேகமும் வெற்றி கொடி நாட்டுவதற்காக சான்றோர் இனத்தின் மிகப்பெரிய ஒற்றுமையை உருவாக்கிறோம். நன்றி.